Onam bumper இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிக்கெட் பத்து வரிசைகளில் T A T B T C T D T E T G T H T J T K மற்றும் டிஎல். மொத்தம் தொன்னூறு லட்சம் டிக்கெட் அச்சடிக்கப்படுகின்றது. ஒரு டிக்கெட்டின் விலை ஐநூறு. ஒரு செட் டிக்கெட்டின் விலை ஐயாயிரம். குலுக்கல் நாள் இருபத்தி ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பரிசுத் தொகை விவரங்கள். முதல் பரிசு இருபத்தைந்து கோடி ஒரு சீரியலில் ஒரு நபருக்கு வழங்கப்படுகின்றது. முதல் பரிசு பெற்ற எண்ணின் மற்ற சீரியல்களுக்கு ஆறுதல் பரிசாக ஐந்து லட்சம் வழங்கப்படுகின்றது. இரண்டாம் பரிசு ஒரு கோடி, மொத்தம் இருபது நபர்களுக்கு இருபது கோடி பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. மூன்றாம் பரிசு ஐம்பது லட்சம் வழங்கப்படுகின்றது. ஒரு சீரியலில் இரண்டு நபர்களுக்கு மொத்தம் இருபது நபர்களுக்கு பத்து கோடி பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. நான்காம் பரிசு ஐந்து லட்சம் வழங்கப்படுகின்றது. ஒரு சீரியலில் ஒரு நபருக்கு மொத்தம் பத்து நபர்களுக்கு ஐம்பது லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. ஐந்தாம் பரிசு இரண்டு லட்சம். ஒரு சீரியலில் ஒரு நபருக்கு மொத்தம் பத்து நபர்களுக்கு இருபது லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. ஆறாம் பரிசு ஐயாயிரம். கடைசி நான்கு எண்களுக்கு அறுபது முறை குலுக்கல் நடத்தப்படுகின்றது. மொத்தம் ஐம்பத்தி நாலாயிரம் நபர்களுக்கு இருபத்தி ஏழு கோடி பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. ஏழாம் பரிசு இரண்டாயிரம். கடைசி நான்கு எண்களுக்கு தொன்னூறு முறை குலுக்கல் நடத்தப்படுகின்றது. மொத்தம் எண்பத்தோராயிரம் நபர்களுக்கு பதினாறு கோடியே இருபது லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. எட்டாம் பரிசு ஆயிரம். கடைசி நான்கு எண்களுக்கு நூற்றி முப்பத்தெட்டு முறை குலுக்கல் நடத்தப்படுகின்றது. மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் நபர்களுக்கு பனிரெண்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. ஒன்பதாம் பரிசு ஐநூறு. கடைசி நான்கு எண்களுக்கு முன்னூற்றி ஆறு முறை குலுக்கல் நடத்தப்படுகின்றது. மொத்தம் இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரத்து நானூறு நபர்களுக்கு பதிமூன்று கோடியே எழுபத்தேழு லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. onam பம்பரின் மொத்த பரிசு தொகை நூற்று இருபத்தைந்து கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம். நீங்களும் இந்த டிக்கெட் வாங்க விரும்பினால் கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.